தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கவர்னர் ஆர் என் ரவியின் பதவி பறிபோனது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பீகார் மாநிலத்தை சார்ந்த ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி ஆர் என் ரவி, இவர் தமிழக ஆளுநராக பதவி வகித்து வருகிறார். இவருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் ஏழாம் பொருத்தம் என்று சொல்ல வேண்டும். கவர்னர் நிகழ்ச்சியை அமைச்சர்கள் புறக்கணித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் ஒப்புதல் அளிக்காமல் கவர்னர் காலம் தாழ்த்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் ஏறத்தாழ பல மாதங்கள் கழித்து அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். கையொப்பம் விடாமல் தாழ் காலம் தாழ்த்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுத்தது. அதன் தீர்ப்பு சற்று முன் வந்தது. காலதாம காலதாமதமாக கிடப்பில் போடப்பட்டிருந்த அனைத்து மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் கவர்னருக்கு கண்டிப்பு விடுத்துள்ளது. கவர்னருக்கு வீட்டோ அதிகாரம் கிடையாது. முப்பதிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் மசோதாவுக்கு கையெழுத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. கிடப்பில் போடப்பட்ட மசோதாவு ஒன்றினை உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ள மசோதா என்னவென்று சொன்னால், இனிமேல் தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக கவர்னர் இருக்க முடியாது, முதலமைச்சர் தான் வேந்தராக இருப்பார் என்று சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட மசோதா. சட்டசபையில் கொண்டு வரப்பட்ட அந்த மசோதாவை கவர்னர் கையெழுத்திடாமல் காலம் தாழ்த்தி வந்தார். அந்த மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துவிட்டது. இதனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக முதலமைச்சர் இருப்பார். கவர்னர் இனிமேல் வேந்தராக இருக்க முடியாது. இதன் மூலமாக கவர்னருடைய வேந்தர் பதவி பறிபோனது. இதுநாள் வரை தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் பதவி வைத்து வந்தார் கவர்னர். இனி அவருடைய வேந்தர் பதவி பறிபோனது. இந்த நிமிடத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக செயல்படுவார்.